அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹு தாலா எல்லோருக்கும் சேர்த்து சொல்றேன். இப்ப அல்லாஹ்வுக்கு இப்ப கிறிஸ்தவர்கள் இணை வைக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இணை வைக்கிறார்கள். ஆனா கிறிஸ்தவர்களுடைய இணை வைத்தலுக்கும் மற்றவங்களுடைய இணை வைத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஷைத்தான் தானே இணை வைத்தலுக்கு ஒவ்வொரு வழி வச்சுக்கிறான். கிறிஸ்தவர்கள் ஏகத்துவவாதிகள், தௌஹீத்வாதிகளாக இருந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா ஏகத்துவத்தை இந்த உலகத்துக்கு பிரச்சாரம் செய்ய பொறுப்பு கொடுக்கப்பட்டவர்கள். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் யார்? அஹ்லுல் கிதாப் என்றவங்க. அஹ்லுல் கிதாப் வேதத்துக்குரியவர்கள். அந்த வேதத்தை கொடுத்து உலகத்துக்கு போய் ஏகத்துவத்தை சொல்லுன்னு அல்லாஹ்வால தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இவர்கள்ட்ட எப்படி சிறுக்க கொண்டு வாரது? சைத்தான் எப்படி போட்டான் பாத்தீங்களா? நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, இருநூறு கோடி பேரை சிறுக்கு வைக்கிறதுக்கு சைத்தான் போட்ட ரூட், போட்ட வழி எப்படின்னு பாருங்க. அவங்க வந்து எல்லா சிலையும் வணங்குவாங்களா? வணங்க மாட்டாங்க. எல்லா சிலையும் வணங்க மாட்டாங்க. எல்லா சிலைக்கும் அறுப்பார்களா? சிலைக்கு அறுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு எப்படி கொண்டு வந்தா, இவர் வந்து அல்லாஹ் மட்டும் தான் வணங்கலால சந்தேகம் இல்லை, அல்லாஹ்வே பிள்ளையாக பிறந்தான், அது அல்லாஹ்வுக்கு பிள்ளை பிறந்தான், மூணு மாதம் நாலு மாதம் நம்புறாங்களே பிள்ளையாக, இப்படி என்று சாலிசு சலாசா அல்லது வலதுல்லா, அல்லாஹ் தஆலா குழந்தை, இப்படி என்னது ஒவ்வொரு விதமான கொள்கையை சொல்லி இந்த சமுதாயத்தில் என்ன செஞ்சாங்க? சைத்தான் அந்த சிந்தனை ஊட்டினா இது அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்டு தானே உருவாகுது. அதனால அவர்கள் என்ன செஞ்சாங்க? அதுக்குள்ள இணை வைப்புக்குள்ள இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், மத்தஹதல்லாஹு மின் வலத், அல்லாஹ் தஆலா எந்த குழந்தையும் எடுத்துக்கொள்ளவில்லை. மத்தஹதல்லாஹு மின் வலத் வமா கான மஅஹு மின் இலாஹ், இறைவனோடு எந்த ஒரு தெய்வமும் இல்லை, இறைவனோடு எந்த ஒரு தெய்வமும் இல்லை. அப்படி இருந்தால் பாருங்க, அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட ஒரு சைக்காலஜியை சொல்றாரு பாருங்க. ஒரு ஸ்கூலுக்கு நாலு பிரின்சிபல் இருந்தா அந்த ஸ்கூல்ல என்ன நடக்கும் சொல்லுங்களேன். நாலு ஓர்டர்ல உதாரணம் அல்லாஹ் சொன்னது. மக்கள் விளங்கப்படுத்தக்குள்ள சொல்றாங்கன்னா ஒருத்தர் ஒரு ஆர்டர் பண்ணுவாரு, இவர் இன்னொரு ஆர்டர் பண்ணுவாரு. அல்லாஹ் அதை சொல்லல. நாலு தலைவர் இருந்தாலே அடுத்து என்ன தெரியுமா, மூணு பேர் எப்படி ஓச்சிக்கட்டுன்றதுதான். இதுதான் உலகத்தில் உள்ள பிரச்சனை. அல்லாஹ் அதை சொல்றான். எப்படி தெரியுமா? உலகத்தில உள்ள மனநிலை என்ன தெரியுமா? இவர் மழையை பெய் என்று சொல்லுவான், அவர் மழையை பெய்யவானான்னு சொல்லுவான்னு அல்லாஹ் சொல்லல. மழையை என்னை தவிர வேற யாரும் பெய்விக்க கூடாதுன்னு மனநிலை தான் அவனுக்கு வரும். இதுதான் சைக்காலஜி என்று அல்லாஹ் தாலா. அதை அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா குர்ஆன்ல? மத்தஹதல்லாஹு மின் வலத் வமா கான மாஹு மின் இலாஹ், அவனோடு இன்னொரு தெய்வம் இருக்கவில்லை. அப்படி இருந்தால் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக், ஒவ்வொரு தெய்வமும் படைச்சு தானே இருக்கும், அந்த படைச்சதுகளை அழைச்சிக்கிட்டு போயிரும். முதலாவது இந்த இடத்துல நம்ம இருக்க கூடாது, எல்லாம் நம்மளாகல். அப்படி என்னது லத, அல்லாஹ் முதல்ல சொல்றத பாருங்க எப்படி அழகா சொல்றான். இதன் லதஹப குல்லு இலாஹின் பிமா ஹலக், அவன் படைச்சதெல்லாம் அதை தூக்கிட்டு போயிரும், போயிட்டு ஒண்ணு நிக்க மாட்டாங்க. வல அலா பஅதுஹும் அலா பஅதின், ஒருத்தருக்கு ஒருத்தர் யுத்தம் செஞ்சிருப்பாங்க, மீறி இருப்பார்கள், மிகச்சிருப்பாங்க. மிகச்சி அந்த ஃபர்ஸ்ட் அந்த கடைசி ஸ்டாண்டர்டுக்கு வரணும் என்பதுதான் அவர்களது பிரச்சனையாக இருந்திருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அதாவது வல அலா பஅதுஹும் அலா பஅதின் சுப்ஹானல்லாஹி அம்மா யசிஃபூன். அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் அல்லாஹ் தஆலா மிகவும் தூய்மையானவன், அப்படி ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி போட்டி போடுற அளவுல எந்த தெய்வங்களும் இந்த உலகத்துல என்னது இல்லை. அல்லாஹ் இங்க என்ன, இது மிக முக்கியமாக நம்ம புரிஞ்சு கொள்ளணும். நம்ம ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துறதுக்கு நாங்க சொல்ற காரணமும் அல்லாஹ் சொல்ற காரணம் இருக்குதே. சாதாரணமா ஒரு வைஸ் பிரின்சிபல் பிரின்சிபல் இருக்கிறான்னு வைங்களேன், இவரோட தரம் கீழே தான், அவரோட பிரச்சனையே எப்படி தெரியுமா, நம்மளை தான் அந்த இடத்துல பிரின்சிபலா போட பார்த்தாங்க, ஆனா வந்து என்னது வேற வேற காரணமா நம்மளை போடல அப்படின்றாங்க. இன்னும் சிலர் இயல்பு உண்மையாகவும் இருக்கலாம், ஆனா அது இன்னொருத்தர் சொல்ற ஒரு மனநிலை என்ன செய்யுது வருது. அதே போல அவர் என்ன, அவர் தகுதி இல்லாதவராய்ப்பார். யாரு? தலைவர் தகுதி இல்லாத. அவர் என்ன சொல்லுவாரு? அவர் வைஸ் பிரின்சிபல் சொல்லுவாரு, இவன் தான் அந்த டோட்டல் பிரச்சனைக்கு காரணம், ஏன் வேலை செய்ய விடணுமா இல்லையா? இப்படி எல்லாரும் இல்லாது விட்டாலும் இந்த மனநிலை என்ன செய்யுது எல்லாத்திலையுமே இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இதுதான் இயல்பான உள்ள விஷயம். இதுதான் இயல்புல ஒரு ரெண்டு டிரைவர் பதினெட்டு மணி தியாலத்துக்கு ஓட்டுறான் ஒரு ரோட்ல, மக்கள் பேசிக்கிறான், அவனை விட இவன் நல்லா ஓட்டுறான், அவனை விட இவன் நல்லா டிரைவ் பண்றான். யாரு பின்னால இருந்து ரெண்டே ரெண்டு டிரைவர் மாறி மாறி இருக்கிறது வச்சுக்கிறான், இவன் தூங்கட்டு அவன் டிரைவ் பண்ணட்டு, அதுக்கு பின்னால் உள்ளவன் பேசிக்கிறது. ஏண்டா அந்த மனநிலை அவனுக்கு எப்படி தெரியுமா இருக்கு, இவனை விட நான் டிரைவ் பண்ணணும் மக்கள் பேசணும். இந்த மனநிலை இருக்கு. ரெண்டு பேர் இருந்தா ஒரு மனநிலை இருக்குதே, இது வந்தே ஆகும் என்றால் வல அலா பஅதுஹும் அலா பஅதின். அல்லாஹ் அடுத்ததுல இன்னும் தெளிவா சொல்றான். இதுல முதலா எப்படி சொல்றான்னா, ஒருவருக்கொருவர் அத்துமீறி இருப்பார்கள். முதலாவது படைப்பை கூட்டிட்டு போயிருவாங்க, படைப்பை கூட்டிட்டு போயிருவாங்க. இரண்டாவது என்ன செய்வாங்க, அத்துமீறி இருப்பார்கள். ஒன்றில் ஸ்கூலை உடைச்சு ரெண்டாக்கிறது, ரெண்டாக்கி நான் தான் இந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபல் அவன் போயிடுறது, சரியா? அல்லது உள்ளே சண்டை வந்து என்ன செஞ்சிரும், இது வேலை நடந்திருக்கும் அல்லாஹ் தாலா சொல்றான். இதுதான் மனிதனுடைய சைக்காலஜி என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். மனிதனுடைய சைக்காலஜி நான் சொல்றேன், அல்லாஹ் அப்படி சொல்லல. ஆனா மனிதனுடைய மன இயல்பு அது, மனிதனுடைய மன இயல்பு என்பது நம்ம புரிந்து கொள்ளும். சூரா முஃமினூன் தொண்ணூத்தி ஒன்னாவது வசனம்.